உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இன்றைய நாள், அதாவது இது அபுதாபி மேற்கு பகுதியில் இருந்துகிட்ருக்கோம். இங்கே சூரியன் அப்படிங்கிறது இந்த ஸ்டார் வாக் 2 மென் செயலியில் காமிக்கிறவங்களுக்கு இதே இடத்துல தான் சூரியனும் இருக்குது. அதாவது வித்தியாசமாக கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் பார்க்குறது, வானத்தை பார்க்குறது அப்படிங்கிறப்ப இந்த மென்பொருள் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோம். சூரியன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசி அப்படிங்கிறதுலேருந்து கடகராசிக்கு போயிட்டுருக்கு. கடகராசியை தொற்றுச்சு. அப்போ நாலாவது மாதம் நம்ம சித்திரையை கணக்கு பண்ணோம்னா நாலாவது மாதம் அப்படிங்கிறது வரும் உங்களுக்கு. அதாவது சித்திரை அப்படிங்கிறது மேசத்தை வச்சுட்டா மேசம், ரிஷபம், மிதுனம் அப்படிங்கிறது மூணாவது மாதம், கடகம் அப்படிங்கிறது நாலாவது மாதம். இது நம்ம கணக்கு. ஆனால் உண்மையில் பார்த்திங்கன்னா இந்த வான்மத்திரையும் பூமத்திய ரேகையும் வெட்டிக்கிற இடம் தான் வந்து சமநாள் அப்படின்னு சொல்கிறது. கோடைக்கால சமநாள், குளிர்கால சமநாள். இந்த கோடைக்கால சமநாளில் வந்து எல்லாம் ஓய்வில் இருப்பாங்க. கோடை காலத்தில் எல்லாம் ஓய்வில் இருக்கப்ப அந்த மூத்தவங்களாம் ஒன்று சேர்ந்து அதை ஆய்வு பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப அந்த கோடைக்கால சமநாளை தான் வந்து வருடப்பிறப்பை நம்ம வச்சுருப்பாங்க. அப்போ சித்திரை 1 அப்படிங்கிறது அந்த சமநாள்லேருந்து தான் சித்திரை 1 தொடங்கியிருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், மேசராசி எங்கே தொடங்குது அதிலே சித்திரை மாதத்தை கொடுத்து இது பண்ணிகிட்ருக்கோம். அப்போ சித்திரை மாதம் அப்படிங்கிறது இங்கே இப்போ வந்து மீன ராசியில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்ம சேனலில் முன்னாடிலேருந்து சொல்லிட்டு வந்துகிட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா பௌர்ணமி. பௌர்ணமி அப்படிங்கிறப்ப அந்த ஒரு நிலப்பரப்பு அப்படிங்கிறது மாரி இங்கே காமிச்சிருக்காங்க. அந்த நிலப்பரப்பு கிழக்கு அப்படிங்கிறது ஈஸ்டிங் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அந்த கிழக்கு அப்படிங்கிறது ஈஸ்டிங்கை போட்டிருந்தாலும் கிழக்கு அப்படிங்கிறது ஈஸ்டிங்கை போட்டிருந்தாலும் அது தள்ளி நிற்கிது பாருங்கள். சூரியன் வந்து கிழக்குலேருந்து கொஞ்சம் வடக்க தள்ளி நிற்கிது, அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி ரொம்ப தள்ளி இருந்துச்சு. அப்போ அந்த சூரிய நகர்வு அப்படிங்கிறது சூரிய நகரில் சூரியனை சுற்றி பூமி நகர்ந்துட்டு இருக்கிறதுனால நம்ம சூரியன் நகர்றது மாதிரி கற்பனை பண்ணிக்கிறோம். அப்போ சூரியன் வடக்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ பூமி தெற்கில் இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம அந்த கற்பனைக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம ரியாலிட்டிக்கெல்லாம் போக வேண்டாம். நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதுலேருந்து பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும். அப்போ பூமி வந்து சுற்றி வருது, சூரியனை சுற்றி வருது, ஒரு வருடத்தில் ஒரு ரவுண்டு வந்துடுது. அப்போ அந்த நாளாக பிரித்து அதில் நம்ம இப்போ வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆங்கில முறையில் சில தகவலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதெல்லாம் வந்து பார்க்க தேவையில்லை. அதை ஒப்பிட்டு நம்ம பேசுகிறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அதில் சரியான துல்லிய தகவல் கிடைக்கிறது இல்லை. அப்போ நம்ம ஆறாக பிரிச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மாதமாக பிரிச்சிருக்காங்க. அதில் சில சில வானிலை மாற்றங்கள் நிகழுது அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அப்போ அந்த வானிலை மாற்றத்தில் என்னென்ன நிகழ்வு நடைபெறுது அப்படிங்கிறது பார்த்தோம்னா, இப்போ இளவேனில், முதுவேனில், அந்தமாரி உங்களுக்கு கார்காலம், இந்தமாரி சில விஷயங்கள், குளிர்காலம், அந்த மாரிலாம் நிறைய விஷயங்கள் பிரிச்சிருக்காங்க. அதில் என்னென்ன மாரி இது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி அது வந்து ஜோதிட கட்டங்கள்லையும் அதுக்கு உள்ள தன்மைகளை குறிப்பிட்டிருக்காங்க. எந்தெந்த மாதம், வருடம் எல்லாமே ஆய்வு தரவுகளை அப்பப்போ மேம்படுத்திகிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து எல்லாமே நகர்ந்துகிட்டு இருக்குது, எல்லாமே செயல்பட்டுருக்கு. அப்படிங்கிறப்ப இது வந்து ஃபிக்ஸ் பண்ணால், ஜோதிடத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது, வானியலை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் பெரிய தப்பு. அதனால சில விஷயங்கள் மாறி இருக்கு. அப்போ இன்றைக்கி வந்து இன்றைய நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பௌர்ணமி அப்படிங்கிறப்ப பூமி பரப்புக்கும் மேலே சூரியன் இருக்குது. அதே போல் அதுக்கு 180 பாகையில் நிலவு இருக்கணும். அப்படியே அந்த பக்கம் திரும்பணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பூமிக்கு மேலே சூரியன் இருக்குன்னா பூமிக்கும் கீழே இருக்கணும் அங்கே. அப்போ பூமிக்கு மேலே எவ்வளோ தூரத்தில் சூரியன் விலகி இருக்கோ அதே அளவுக்கு அங்கே நிலவு வந்து பூமிக்கு கீழே விலகி இருக்கணும். இந்த பாருங்கள், வெஸ்டிங் வந்துட்டோம். நிலவு எங்கே தெரியுது? இந்த தெரியுது பாருங்கள், நிலவு இந்த மூணு அப்படிங்கிறது தெரியுது பார்த்தீங்களா? இதில் அதாவது பூமியிலேருந்து இங்கே கீழே தள்ளி நிற்கிது. இதுதான் 180 பாகையில் சரியாக நிற்கிது. அதுதான் இப்போ இதில் குறிப்பிட வந்தோம். மேற்கொண்டு இந்த பகுதி அப்படிங்கிறது வந்து மேற்கொண்டு நம்ம இந்த நாள்காட்டியில் பார்த்துருவோம். இன்றைக்கி தேதி 21/7/2024 பௌர்ணமி முழு நிலவு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆடி 5ன்னு போட்டிருக்காங்க. அந்த மாத கணக்கு வந்து தவறாக இருக்குது தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஆங்கில மாதம் அப்படிங்கிறது உலகத்துக்கு ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுக்கிறாங்க எல்லாரையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக. அது எப்படி வந்துட்டு போட்டோம். ஆனால் தமிழ் தேதி தவறாக இருக்குது. அது வந்து இப்போ சமநாள் வருது பார்த்திங்களா, அன்னையிலேருந்து சித்திரை 1 தொடங்கணும். அந்த ஒரு விடயத்தை அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல நேரம் திதி, பௌர்ணமி திதி அப்படிங்கிறதுக்காக குறிப்பிட்டிருக்காங்க. யோகம் அப்படிங்கிறது அந்த திதியில் பாதிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறது. இந்த உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறது நிலவு எந்த ராசியில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்திங்கன்னா தெரியும். நிலவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் போயிட்டுருக்கு. தனுசுக்கு மேலே பார்த்திங்கன்னா கும்பராசி, தனுசுக்கு மேலே வந்து மகரம் வரும். மகரம் வந்து கரெக்டாக அந்த அந்த இதில் தெளிவாக தெரியலை. அந்த மகர ராசி மையப்படுத்தி அந்த இதெல்லாம் இருக்குது. அப்போ தனுசு மகர ராசியில் எந்த நட்சத்திரமுமே கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர மண்டலங்களை குறிப்பிட்ட நட்சத்திர மண்டலங்களை குறிப்பிட்றாங்க. அப்போ உத்தரம் அப்படிங்கிறது அந்த பகுதியில் நிலவு போயிட்டுருக்கு. அந்த விடயத்தை நம்ம குறிப்பிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திர அஷ்டமம் அப்படிங்கிறது அதுக்கு எதிர்பக்கத்தில் உள்ள 180 பாகையில் உள்ள நட்சத்திர மண்டலம் தான். உதாரணத்துக்கு இப்போ சந்திராட்டமம் எதுக்கு போட்டிருக்காங்கன்னா ரிஷபம் மிதுனத்துக்கு போட்டிருக்காங்க. நம்ம குறிப்பிட்டது பார்த்திங்கன்னா சூரியன் வந்து கரெக்டாக அதுக்கு 180 பாகையில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அப்போ அது துலாம் இதில் மிதுன ராசியில் போயிட்டுருங்கிறதையும் காமிச்சோம். அந்த மிதுன ராசியில் சந்திராஷ்டமம் அப்படிங்கிற மாரி காமிச்சிருக்காங்க. அது கரெக்டான 180 பாகை அப்படிங்கிறத முன்ன பின்ன வச்சு அதோட நகர்வு, நிலவோட நகர்வு வச்சு அதை குறிப்பிட்றாங்க. அதுதான் நம்ம குறிப்பிட வந்தது. அடுத்தது சந்திராஷ்டமம்.
சூலம் பரிகாரம் மற்ற விஷயங்கள்லாம் இங்கே குறிப்பிட்றாங்க. ராகு கேது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறிப்பிட்றாங்க. அதே நேரத்தில் மாந்தி அப்படிங்கிறது ஒரு கிரகமா இல்லை எந்த கிரகங்களோட ஒரு பிரதிபலிப்பா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய விவாதத்துக்குரிய விஷயம். மாந்தி குளிகன் அப்படிம்பாங்க, பகலில் மாந்தி இரவுல குளிகன் அப்படிம்பாங்க, சனியோட நிலவு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அது ஒரு கணித முறை தான். அதாவது இந்த முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரிய உதயத்திலேருந்து தான் நம்ம முன்னோர்கள் வந்து நாளை குறிப்பிட்டாங்க. அந்த சூரிய உதயத்திலேருந்து தொடங்கக்கூடிய ஒவ்வொரு 24 நிமிடத்தையும் 24 நிமிடத்தை வந்து இதாக ஒரு நாளிகையாக குறிப்பிட்டாங்க. இப்போ ஒரு நாளிகை அப்படின்னா அவங்க ஏன் அதை ஆனால் நாளிகைன்னு ஏன் அவங்க குறுகிய பட்சம் ஒரு சில நிகழ்வுகள் மாற்றங்கள் இதெல்லாம் வந்து அந்த நாளிகை அப்படிங்கிற ஒரு பொழுதுல ஏற்படுது. அதாவது நம்ம எளிமையாக சொல்ல போனால் அரை மணி நேரம் அப்படிங்கிற மாரி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஹோரா சாஸ்திரம்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த கான்செப்டை வச்சு வர்றதுனால இவங்க என்ன பண்ணி இந்த இப்போ ஆங்கில முறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ 24 நிமிடம் அப்படின்னு வச்சது தான் கணித உண்மையான கணித முறை. அப்போ அதை நம்ம தொடர்பு அதை வந்து மையப்படுத்தி பார்க்கணும் சில விடயங்களை. அப்போ அந்த 24 நிமிடம் அப்படிங்கிறது ஒரு நாளிகை, 2 நாளிகை அப்படிங்கிறது ஒரு ஹோரை. இவங்க வந்து 48 நிமிஷம் அப்படிங்கிறப்ப 12 நிமிஷம் இதில் வருது, இடிக்குது. உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 12 நிமிஷம் இடிக்குது. ஆனால் ஒரு மணி நேரம் ஹோரா அப்படிங்கிற மாரி போட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஹோராவுக்கும் நிறைய பலன்கள் இருக்குது. ஒவ்வொன்று இவங்க சொன்ன அத்தனைக்கும் பலன் இருக்குது. ஆனால் அது எந்த நேரத்தில் எந்த நேரம் வரைக்கும் அப்படிங்கிறத நிறைய விடயங்களை நம்ம தவற விட்டுட்டாங்க. அதுதான் நம்ம சொல்ல வந்தது. மேற்கொண்டு பார்த்திங்கன்னா இந்த இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சூரியனோட வெயில் அப்படிங்கிறது ஒரு புழுக்கத்தோடு போகும். அதே போல் ஒரு தூசு நிறைஞ்ச ஒரு சில சிச்சுவேஷனு, அதாவது தூசு நிறைஞ்ச ஒரு சூழ்நிலையோட அந்த இருக்கும். நம்மளுக்கு பனி மூட்டை மாரி தெரியும், புழுக்கம் மாரி தெரிய வரும். நம்மளுக்கு புழுக்கம் மாரி ஒரு சூழ்நிலை தெரிய வரும். இதுதான். அதுக்கப்புறம் இப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேமராவில் காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பகுதியில் இதுமாரி தான். ஏன்னா லேசான மேகமூட்டம், சூரியன் நல்லா வந்ததுனால அந்த மேகமூட்டம் மறைய ஆரம்பிக்குது. ஆனால் இங்கே புழுக்கம் இருக்குது. இந்த புழுக்கம் வந்து அந்த இந்த 2 மாதம் முன்னாடி அந்த பருவநிலைன்னு சொல்லுவோம், பருவ காலங்கள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, 2 2 மாதம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி இந்த புழுக்கம் இருக்காது. ஆனால் வெயில் இருக்கும், அந்த புழுக்கம் இருக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புழுக்கம் கலந்துக்கும். வெயிலில் பார்த்தீங்கன்னா வேர்த்து கொட்டும். அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதுதான் வந்து இந்த பதிவில் குறிப்பிடுறதுக்கு வந்தேன். மேற்கொண்டு இந்த பகுதியில் உள்ள நம்மளுடைய இதை வந்து நிறைவடைகிறது. அதனால் ஒரு கடைசியாக ஒரு காணொலி எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் இதில் கொஞ்சம் நிறைய விடயங்கள்லாம் பார்த்தோம். அந்த மலைப்பகுதியில் இந்த மலைப்பகுதிக்கு இதுக்கு நேராக வந்துச்சு.
அதுக்கப்புறம் அதுதான் அதுக்கப்புறம் இங்கே விலகி போணுச்சு. ஃபுல்லாக அந்த ஒரு ரவுண்டு பார்த்தாச்சு. இந்த பகுதியிலையும் ஆய்வு பண்ணியாச்சு. பருவநிலை வந்து இங்கெல்லாம் நல்லாவே இருந்துச்சு. அந்த கார்போட்டம் அப்படிங்கிறதும் இருந்துச்சு இங்கே, மேகமூட்டம்லாம். ஆனால் மழை பெஞ்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான மழையும் இருந்துச்சு. அந்த மேகமூட்டங்களுக்கு தகுந்த மழையும் இருந்துச்சு, தூறல் மாரி இருந்துச்சு. அதனால் சில விஷயங்கள் கார்போட்டம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இவங்க ஆலியார் ரவிச்சந்திரன் ஐயா அவங்க குழுவில் சில விஷயங்கள் தெளிவாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையும் பயன்படுத்தி பாருங்கள் உங்கள் பகுதிகளுக்காக. அதனால் அவங்க இப்போ கொஞ்சம் இன்னும் தரவுகளை மேம்படுத்தி போட்டிருக்காங்க அவங்க குழுவில், அதையும் பயன்படுத்திக்கிங்க. மற்ற விடயங்கள் நம்ம அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். பருவநிலை குறித்தும் ஜோதிடம் குறித்தும். ஜோதிடம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கட்டத்தை பார்த்து சொல்லிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. அது அவங்களுடைய உணர்வு சம்மந்தப்பட்ட நிறைய விடயங்கள் இருக்குது. அப்போ அவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு சரியாக இருக்கா அப்படிங்கிற அவங்களோட ஃபீட்பேக்கை வாங்கி நம்ம வந்து ஜோதிடரா அப்படிங்கிறது இது பண்ணிக்கணும். அதாவது ஜோதிடம் சொல்கிற ஜோதிடம் ஒரு ஆருடம் சொல்கிற தன்மை நம்ம இல்லை, அவங்க சொல்கிறது அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறப்ப தேடலில் தான் இருந்துகிட்ருப்போம். அப்படிங்கிறப்ப நம்மளை வந்து ஒரு ஜோதிடராக மாற்றிக்க முடியுமானா தாராளமாக மாற்றிக்க முடியும். நிறைய நெறிகள் வேணும். அதாவது இங்கே வந்து நேர்மறை எதிர்மறை அப்படின்ட்டு ரெண்டு விஷயம் இருக்குது. அதில் வந்து ஜோதிடர் நேர்மறையாகவும் மாறலாம், எதிர்மறையாகவும் மாறலாம். இங்கே இயல்பு நிலையிலையும் இருக்கலாம் ஜோதிடர். அப்போ மூணு விதமான இது இருக்குது. எதிர்மறை அப்படிங்கிறப்ப பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி சில விடயங்களை குறிப்பிடுறது. இந்த மாரி ராகு கேது கண்ட்ரோல் பண்ணுறது, பிரெயின் வாஷ் பண்ணுறது, சீட்டு கட்டுறது, இந்த மாரி நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. குறி கேட்குறது, குறி கேட்குறதுல ரெண்டு விதம் இருக்குது நடைமுறையில். அதாவது அந்த கோவிலுக்கு முன்னாடி தெய்வங்களுக்கு முன்னாடி தட்டு எடுத்து வச்சு திருநீர் எடுத்து வச்சுட்டு அவங்க சொல்லுவாங்க. அந்த குறிங்கிறது அது பாசிட்டிவ். நெகட்டிவ் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பொருள் காணாம போச்சு, அந்த பொருளை கண்டுபிடிச்சி கொடுங்க, அந்த வெத்தலையில் மை போட்டு பார்க்குறது, இதுமாரி சில எதிர்மறையான சக்திகளை துணை கொண்டுக்கிட்டு அவங்க வந்து இது பண்ணுறது, எதிர்மறையான சக்திகளை மனசில் வச்சுக்கிட்டு சில விஷயங்களை சொல்கிறது அவங்க. அந்தமாரி விடயங்கள்லாம் இருக்குது. அது வந்து நெகட்டிவாக ஜோதிடம் சொல்கிறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் ஜோதிடம் சொல்கிறது அப்படிங்கிறது சில நம்மளுக்கு வழங்கப்பட்ட தன்மைகளை மேம்படுத்தி சொல்கிறது. ஒருத்தவங்க நம்மளை நோக்கி வர்றாங்கன்னா நம்மளுடைய உணர்ந்துக்கிட்ட கருத்துக்களை அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்களோட மனநிலை நம்மளுக்கு நல்லாவே புரியும். ஒரு ஜோதிடம் பார்க்க ஒரு அடிப்படை ஒரு அறிவு இல்லாதவங்க, பொது அறிவு இல்லாதவங்க ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம அனுபவ கருத்துக்களும் நம்ம அவங்கள பற்றி உணர்ந்துகிட்ட சில விஷயங்களையும் ஜோதிடமாக சொல்லிட்டோம்னா அவங்க வந்து அவங்கள வந்து அடுத்தவங்க சொல்லி புரிய வைக்க முடியாது. பக்கத்து வீட்டுக்காரங்க நிறைய டைம் நல்லது சொல்லுவாங்க, ஆனால் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து ஜோதிடம் அப்படிங்கிற பேரில் அந்த ஒரு நல்ல விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறப்ப அந்த சில விஷயம் நம்மளுக்கு காமிக்கும். அதையும் சேர்த்து நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுக்குறப்ப அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து நல்லா மேம்படும். அதே நேரத்தில் நேர்மறையாக செயல்படுங்க, எப்போதும் பாசிட்டிவ் எனர்ஜியோடு செயல்படுங்க, நல்ல விஷயங்கன்னு சொல்ல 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 அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே நேரத்தில் கால நேரத்தில் எழுந்திரிக்கிறது ரொம்ப நல்லது. சுபமுகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த 4 மணிக்கு அப்படிங்கிறப்ப நம்ம காலையில் எவ்வளோ தூரம் எழுந்திரிக்கமோ உடல் ஆரோக்கியமாகவும் நம்மளுக்கு நிறைய சக்திகளும் கிடைக்கும். எழுந்திரிச்சு நம்மளோட முன்னோர்களை வணங்குறது, அது இல்லாமல் அந்த மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சிங்கிறது இல்லை ரொம்ப மல்லு கட்டியெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க, பிடிக்கலன்னா செய்யுங்க. 4 மணிக்கு எழுந்துறீங்க, உட்காந்து ஒரு முன்னோர்களை வழிபடுங்க ஒரு மனசால நினச்சி. அதே போல் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லது செஞ்ச பொருள்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். தீயது செஞ்ச பொருள்கள்ட்டையும் நல்ல விஷயம் இருக்குது, அதை எடுத்து நன்றி சொல்லுங்கள். நம்மளுடைய எண்ண ஆற்றல் வந்து வலுப்படும், மனசு வந்து இயல்பாகும், நிறைய மன அழுத்தங்கள் நீங்கும். அதே போல் இரவுல நிறைய நேரம் முழிச்சிருக்காம நேராக படுக்க போயிடுறது, நல்ல கருத்துக்களை கேட்குறது, இந்தமாரி விடயங்களை மொபைல்லாம் பார்க்காம இருக்குது. இதுமாரி பண்ண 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 பாசிட்டிவ் எனர்ஜி கூடும். அப்போ ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு தன்மை நம்மளுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு பலிக்கும். அப்போ வந்து நம்மளை உணர்ந்துக்கலாம், நம்மள்ட்ட அந்த திறமை இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கிட்டு நம்மளை மேம்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம மேலும் மேலும் மேம்படுத்த நம்ம இதாக இருக்கும். அதே நேரத்தில் நியூட்ரலாக இருக்கும். இங்கே நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும். நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டையுமே அவங்களுக்கு புரிதலில் சொல்லணும், அவங்களோட புரிதலில் சொல்லணும். அவங்க சில செய்யக்கூடிய கெட்ட விடயங்களை சுட்டி காட்டி இதை வந்து நேர்மறை ஆக்கிக்கிங்க அப்படின்னு இயல்பு நிலையில் நம்ம பேசணும். அதை பாசிட்டிவாக பேசியிருந்தோம்னு வச்சுங்க, அதை ஐஸ் வைக்கிற மாரி ஆயிரும். அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில விஷயம்லாம் இருக்குது. அதனால ஜோதிட தன்மை எல்லாருக்கிட்டையும் இருக்குது, அதை வந்து வெளிப்படுத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிவிச்சுட்டு, வானில் வந்து நம்ம கிரகங்கள்லாம் சமீப காலத்தில் பார்க்கல, அதுக்கான ஒரு சூழ்நிலை அமையலை. அதை பார்த்தும் அது மென்பொருள் படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட மென்பொருள் எல்லாத்துலேயுமே கிரகங்கள் சரியாக இருக்குது, ராசி மண்டலங்கள் நகர்வுகள் இதெல்லாம் மாறி மாறி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இதுதான் ஜோதிடத்துக்கு பரிகாரம் அப்படிங்கிறத ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். ஜோதிடத்துக்கு வந்து பரிகாரம், அந்த ஜோதிடம் சொல்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருக்குறள் அப்படிங்கிற புத்தகத்தில் அறம், பொருள், இன்பம் அப்படிங்கிற 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. வீடு பேர் அப்படிங்கிறத கட் பண்ணிட்டாங்க. வீடு பேர் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டு தான் சொல்லணும். இந்த 3 விடயத்துக்கும் சொல்லணும். இப்போ 1ஆம் பாவம் அறம், 2ஆம் பாவம் பொருள், 3ஆம் பாவம் இன்பம், 4ஆம் பாவம் வீடு பேர். அதே தான் 5ஆம் பாவம் அறம், பொருள், இன்பம், வீடு பேர், ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவம் அறம், பொருள், இன்பம், வீடு பேர். இது மாதிரி இது வந்து அந்த ஒரு பருவங்களுக்கு தகுந்த மாரி சின்ன குழந்தை வந்து அந்த ஒரு மொதல் ஸ்டேஜை கடக்கிறாரு, வீடு வாசல் வண்டி இதெல்லாம் கட்டி கல்யாணம் திருமணம்லாம் முடிக்கிறாரு அப்படிங்கிற திருமணங்கிறது 7ஆம் பாவத்தில் வந்துடும். ஒரு அந்த பொறுப்பு அப்படிங்கிறப்ப அது ஒரு படிப்பு பள்ளி பருவத்தை முடிச்சுட்டு பொறுப்பு, படிப்பு, வேலை அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் மொதல் ஸ்டேஜ் முடியும். ரெண்டாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கு போகிறது, வேலையில் போய் உட்காந்துட்டு வேலையை பற்றி புரிஞ்சுக்கிறது, அது ரெண்டு. அதில் தொடங்கி திருமணம், குழந்தை, ரெண்டாவது குழந்தை பிறகு திருமணம், ரெண்டாவது குழந்தை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறிப்பிடும். மூணாவது அடுத்தது பார்த்திங்கன்னா அறநிலை, இறையருள், கோவில் சார்ந்த விஷயங்களை செய்கிறது. அப்படியே இல்லாட்டி நம்ம தன்னை தானே உணர்ந்துக்கிறது. உணர்ந்துக்கிட்டு இந்த பக்தி நிலை, முக்தி நிலை அப்படின்னு ஆன்மீகம் அப்படின்ட்டு எல்லாத்துலேயும் ஆன்மீகம் இருக்குது. அது சாமி கும்பிட்றது மட்டும்தான் ஆன்மீகம்னு நான் சொல்ல வரல. ஆன்மீகம் அப்படிங்கிறது பேரின்பம் அப்படிங்கிறத குறிப்பிடும். சிற்றின்பம் அப்படிங்கிறது தாம்பத்தியம், அந்த காதல், காமம், இந்த மாதிரி விஷயங்களை குறிப்பிடும். இதில் பெருசாக நினச்சிட்டு இருப்போம், இதில் தான் நம்ம மகிழ்ச்சி கிடைக்கும். அதை தாண்டி ஆன்மீகம் அப்படிங்கிறது, ஆன்மீகத்தில் பேரின்பம் அப்படிங்கிறது உயிர் உடம்பு இதெல்லாம் உணர்ந்துக்கிறது 8ஆம் பாவம். ரெட்டை சிந்தனை வரக்கூடியது 8ஆம் பாவம். 9ஆம் பாவம், 8ஆம் பாவம் வரைக்கும் இந்த ஒரு நிலைப்பாடு இருக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் பாவம் அப்படிங்கிறது அறம் சார்ந்த சில விஷயங்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும். 3வது ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆயிரும். 9ஆம் பாவம் பேரின்பத்துலேருந்து தொடங்கும் ஆன்மீகம் அப்படிங்கிறது. 10ஆம் பாவம் தொழிலை செஞ்சு நம்ம நிறைய உதவுறது. 11ஆம் பாவம் பெரிய பெரிய மீட்டிங் அமைச்சு பெரிய பெரிய லீடர்ஷிப்பை உருவாக்கி நம்ம வந்து ஒரு தலைமைத்துவ இடத்துக்கு போகிறது. எல்லார்கிட்டையும் எல்லா ஜாதகமும் இருக்குது. 12ஆம் பாவம் அப்படிங்கிறது நிறைவு பெறுறது, முத்தி நிலை அடைகிறது, மரணமில்லா பெருவாழ்வு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அதில் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விடயங்களெல்லாம் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறப்ப திருக்குறளில் தெளிவாக இருக்குது. அறம் சார்ந்து அதிகாரம் இருக்குது. அதுலேயும் நிறைய இடைச்சல்கள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க எழுதின காலகட்டம் வேறு, நம்மளுக்கு சேர்க்குற காலகட்டம் வேறு. அதுலேயும் அந்த ஒரு சில அந்த எழுத்து புத்தகப்படுத்தினதுக்கு அப்புறம் சில விஷயங்கள் மாறாமல் இருக்குது திருக்குறளில். அவ்வளோதான். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு கருத்துக்களை சொல்லுவாங்க. அவங்க கருத்துக்கள்லாம் வந்து நீங்கள் வந்து கருத்துக்களை எடுத்துக்காதீங்க. திருக்குறளை உள்ள அர்த்தம் ஒன்று இருக்கும், அதை நீங்கள் வந்து குறிப்பிடுங்க. 10 கருத்தை படிச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு கருத்து புலப்படும். அதே நேரத்தில் எல்லாருமே ஒரு கான்செப்டை தான் பேசியிருக்காங்களா அப்படிங்கிறப்ப உங்களோட தனிப்பட்ட கருத்து இருக்கும். அதை எடுத்து நீங்கள் பரிகாரமாக சொல்லுங்கள், அப்படியே பலிக்கும். இங்கே பரிகாரம் தீர்வு எல்லாமே வந்து அந்த திருக்குறள் தான். அதே நேரத்தில் பரிகாரம், அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து தீர்வு அப்படிங்கிறது அது அவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது. நம்ம வந்து வழிமுறை வழிகாட்டுதல் இதை தான் செய்ய முடியும் வந்து தீர்வுங்கிறது அவங்கள்ட்ட தான் இருக்குது. எந்த விஷயத்துக்கும் தீர்வுங்கிறது கிடையாது, அது அவங்கள்ட்ட தான் இருக்குது. ஆனால் தீர்வை நோக்கி போனோம்னா பொருளாதாரம் இழக்க வேண்டியதுதான். அதாவது உடல் சரியில்லை, உடல் சரியில்லைன்ட்டு தீர்வை நோக்கி போனோம்னா பொருளாதாரத்தை இழந்துட்டு நம்ம இதேமாரி தான் இருக்கணும். அந்த ஒரு சூழலை நம்ம மறந்துட்டு நம்ம தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது இது விதி விதிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லுவாங்க. விதி விதிக்கப்பட்டது அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. அந்த விதியை மாற்ற முடியும்னா மாற்ற முடியாது. ஆனால் தடுக்க முடியும், தற்காத்து வச்சுக்க முடியும். நம்மளுக்கு அதுக்கு என்னத்தினால வந்துச்சு அப்படிங்கிறது அவங்களால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அப்போ அந்த விஷயங்கள் செய்யாமல் இருக்குது, அந்த மாதிரி சில விஷயங்களை செஞ்சு தற்காத்து வச்சுக்கலாம். அது வந்து பயப்படுறதுக்கு தேவையில்லை. உயிரெல்லாம் போகாது, யாருக்குமே உயிரெல்லாம் போகாது. நம்ம மனசில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான். மனசுங்கிறது நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய 3ஆம் பாவம், 9ஆம் பாவம், இதெல்லாம் வந்து நேரடி கடவுளோட தொடர்பில் இருக்கக்கூடியது. அப்போ அந்த மனசு அப்படிங்கிறது தான் நம்ம அதில் என்ன பதிக்கிறோமோ அதுதான் நடக்கும். அப்போ உள்ளுவதெல்லாம் உயர்வுகள் அப்படின்னு திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. அந்த மாரி சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம எண்றது நினைக்கிறது இதுதான் நடக்கும். புரியுதுங்களா? அப்போ நம்மள்ட்ட வர்றவங்கள்ட்ட நம்ம ஒரு சில எண்ணங்களை விதைக்கணும். அந்த எண்ணங்களை அவங்க நம்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நடக்கும். நம்பலைன்னு வச்சுங்களேன் அது நடக்காது. அப்போ ஜோதிடம் பார்க்க வர்றவங்க நம்புறவங்களா இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அவங்கள பற்றி சில விதைகளை விதைச்சி விட்டோம்னா அது அவங்களே தன்னைத்தானே சரிப்படுத்திக்குவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த பதிவை தொடர முடிக்கிறேன். நன்றி.